GS அவர்கள் நிறைந்த வாழ்வு வாழ்ந்துட்டு நம்மை விட்டு போயிருக்கிறார். 95 வயசு.
சினிமாவில் வரும்போது அதை அவரெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு குணச்சித்திர நடிகர். அவர் எப்போ என்ன பார்த்தாலும் அவருடைய மூக்கையும் என்னுடைய மூக்கையும் ஒப்பிட்டு பேசுவார். நேற்று தான் நான் என்னுடைய நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவ்வளவு தீர்க்கமான ஒரு கண்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் வேறு யாருக்கும் இருந்தது கிடையாது. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கண்ணை இன்னைக்கு மூடிக்குச்சுன்றதுல நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது.
நான் டான்ஸுன்னு ஏதாவது பண்ணியிருந்தேன்னா அதுக்கு காரணம் puliyur saroja அவங்க தான். ஸோ இந்த ஃபேமிலி வந்து it's like family, சினிமாவுக்கெல்லாம் அப்பாற்பட்டது.
அவருடைய மரணம் வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அவரோட நடித்தது கிடையாது, ஆனால் அவரோட படங்கள் நிறைய பார்த்துருக்கேன் சின்ன வயசில். நிறைய படங்கள் ரஜினி சாரோட, கமல் சாரோட இணைந்து நடிச்சிருக்காரு. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். நல்லவனாக நடித்தால் ரொம்ப நல்லவனாக நடிப்பார், கெட்டவனாக நடித்தால் ரொம்ப ரொம்ப கெட்டவனாக நடிப்பார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு திறமை.
எப்படி சொல்கிறது, எனக்கு இன்னொரு ஃபேமிலி மாதிரி அவங்க எப்போவுமே நான் ஃபீல் பண்ணதில்லை. என்னோட சகலகலா வல்லவன் படத்திலிருந்து ஆரம்பித்த ஒரு பயணம், ஒரு ரிலேஷன்ஷிப்.
என்னோட கெரியர் ஆரம்பித்ததே இவங்க அம்மா கிட்ட இருந்து தான். அந்த புலியை இப்படி பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு கடவுள் தான் அவங்களுக்கு தெம்பு கொடுத்து ஆறுதலாக இருக்கணும் அப்படின்னு கடவுளை பிரார்த்திக்கிறேன் நான். எல்லாருக்கும் ஒரு தாயாராக இருந்தாங்க, இப்போ அவங்களுக்கு கடவுள் தான் ஆறுதல் சொல்லணும்.
எனக்கு சத்தியம் போனதே என்னால் தாங்க முடியலை. ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் நான் கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறம் அவன் எனக்கு அனுப்பின ஒரு லெட்டர் எனக்கு கிடச்சிது.
அந்த மாதிரி ஒரு ஜென்டில் பர்சன் ஜிஎஸ் மாதிரி பார்க்கவே முடியாது. அவ்வளவு நல்ல மனுஷன். எனக்கு my memories go back to so many years. All the films we did with them, அவரோட நடித்தது, அதுக்கு முன்னாடி அவரை நாடகத்தில் பார்த்தது. Anyway, life comes a cycle.
G Srinivasan அண்ணா வந்து நான் ரொம்ப நாள் பயணிச்சிருக்கேன். நான் 85ல் சினிமாவில் வரும்போது அதை அவரெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு குணச்சித்திர நடிகர். எனக்கு என்ன கஷ்டம்னா அந்த பழைய நாடக நடிகர்களுடைய தொடர்பு, அந்த தொடர்பு சங்கிலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறுந்துக்கிட்டே வருது. மிகச்சிறந்த நடிகர். அவர் எப்போ என்ன பார்த்தாலும் அவருடைய மூக்கையும் என்னுடைய மூக்கையும் ஒப்பிட்டு பேசுவார். நேற்று தான் நான் என்னுடைய நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவ்வளவு தீர்க்கமான ஒரு கண்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் வேறு யாருக்கும் இருந்தது கிடையாது. அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கண்ணை இன்னைக்கு மூடிக்குச்சுன்றதுல நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. மிக நல்ல மனிதர். பட் அவருக்கு தான் அதிகமான சோகங்கள் நடந்திருக்கு அவருடைய வாழ்க்கையில். அதையும் அவர் கடந்து இவ்வளோ தூரம் தன்னுடைய வாழ்க்கையை பயணித்து ஒரு அர்த்தமுள்ள ஒரு பாடமான தன்னுடைய வாழ்வை முடிச்சிருக்காரு. அவருடைய சொந்தங்களில் ஒருத்தராக உண்மையாகவே நான் வந்து ரொம்ப கவலைப்படுறேன்.
ஜிஎஸ் அவர்கள் நிறைந்த வாழ்வு வாழ்ந்துட்டு நம்மை விட்டு போயிருக்கிறார். 95 வயசு. நமக்கெல்லாம் அது அப்படி ஒருத்தர் நமக்கு தெரிஞ்சது நம்ம பாக்கியம். எனக்கெல்லாம் கிட்டத்தட்ட என்னுடைய 10 வயசுலேருந்து எனக்கு அவரை தெரியும். அவர் பாலாஜி நாடக குழுவில் இருந்ததுலேருந்து எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் சினிமாவில் என்னுடைய கெரியரில் நான் டான்ஸுன்னு ஏதாவது பண்ணியிருந்தேன்னா அதுக்கு காரணம் puliyur saroja அவங்க தான். ஸோ இந்த ஃபேமிலி வந்து it's like family, சினிமாவுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. 95 வயசு ஒரு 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 முகூர்த்த கல்யாண சாவுன்னு தான் சொல்லணும். அது நிறைந்த வாழ்வு வாழ்ந்தவர். அந்த அம்மா இப்போ தனியாக இருக்காங்க. பட் அவங்க கிரியேட் பண்ண ஆர்டிஸ்ட், டான்சர்ஸ் எல்லாருமே அவங்க ஃபேமிலி தான். அவங்க சந்தோஷமாக இருக்கணும், நாங்கள் எல்லாரும் கூட இருக்கோம். அவர் ஆன்மா கண்டிப்பாக சாந்தி அடையணும். Because அந்த மாதிரி ஒரு ஜென்டில் பர்சன் ஜிஎஸ் மாதிரி பார்க்கவே முடியாது. அவ்வளவு நல்ல மனுஷன். எனக்கு my memories go back to so many years, all the films we did with them. அவரோட நடித்தது, அதுக்கு முன்னாடி அவரை நாடகத்தில் பார்த்தது. Anyway, life comes a cycle. He was only gone to a better place.
Puliyur சரோஜாக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எங்கள் ஃபேமிலி. எப்படின்னா, நீங்கள் அம்பிகா ராதா ஸ்ட்ரீட் ஏஆர் தெருவு எடுத்தீங்கன்னா என்னோட வீடு இருக்கு இல்லையா, அதனோட லெஃப்ட் சைடு இருக்கிறது அவங்க வீடு தான். ஸோ அந்த ஃபஸ்ட்டு குடி வந்த ஃபேமிலிஸில் இவங்க தான் பக்கத்து. அவங்க பையன் சத்யன் ஒரு பையன் இருப்பான். ஒரு குரூப் இருக்கும். சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா என் ரெண்டு தம்பிங்களோட சத்யனோட சேர்ந்து ஒரு குரூப் அப்படியே கும்மா ஐயோ அவ்வளோ கலாட்டா பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஆல்மோஸ்ட் பசங்கெல்லாம் நம்ம வீட்லேயே தான் இருந்ததே. எப்படி சொல்கிறது, எனக்கு இன்னொரு ஃபேமிலி மாதிரி அவங்க எப்போவுமே நான் ஃபீல் பண்ணதில்லை. என்னோட சகலகலா வல்லவன் படத்திலிருந்து ஆரம்பித்த ஒரு பயணம், ஒரு ரிலேஷன்ஷிப் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட வீட்டில் இருக்கிற ஒரு ஃபேமிலி மாதிரி. அதனால் கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சத்யன் விஷயமா இருந்தாலும் சரி, ஸ்ரீனிவாச மாமா விஷயமா இருந்தாலும் சரி, அடிக்கடி மீட் பண்ணுறது, பேசுகிறது, ஷூட்டிங்கில் பார்க்குறது, அது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. She is like, ஐயோ அது அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா மற்றவங்கள விட எனக்கு எங்கள் ஃபேமிலிக்கு இவங்க ஃபேமிலிக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் அப்படி, அந்த மாதிரி. அந்த வீட்டில் தான் நாங்கள் இருப்போம், எங்கள் வீட்டில் தான் அந்த பசங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு relationship. But it's really sad. நம்ம கண்ணுக்கு முன்னால் நம்ம ஃபேமிலி மெம்பர் போகிற மாதிரியே ஒரு ஃபீல். எனக்கு சத்தியம் போனதே என்னால் தாங்க முடியலை. ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் நான் கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறம் அவன் எனக்கு அனுப்பின ஒரு லெட்டர் எனக்கு கிடச்சிது. அது இப்போவும் என்கிட்ட இருக்குது. அவன் எனக்கு அனுப்பின லெட்டர். It's really sad.
Puliyur Saroja எங்கள் ஆச்சி தான். ஒரு g srinivasan என்னோட தாத்தா. ஸோ அவர் இறந்து போனது ரொம்ப ஒரு துக்கமான விஷயம். என்ன சொல்கிறதுன்னு தெரில. நல்ல ஆக்டர், ஆச்சியும் பெரிய கொரியோகிராஃபர்.
அதான். Okay, anyway, thank you.
அவருடைய மரணம் வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அவரோட நடித்தது கிடையாது, ஆனால் அவர் படங்கள் நிறைய பார்த்துருக்கேன் சின்ன வயசில். நிறைய படங்கள் ரஜினி சாரோட, கமல் சாரோட இணைந்து நடிச்சிருக்காரு. மனிதன், முரட்டுக்காளை, ராஜாதி ராஜா. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். நல்லவனாக நடித்தால் ரொம்ப நல்லவனாக நடிப்பார், கெட்டவனாக நடித்தால் ரொம்ப ரொம்ப கெட்டவனாக நடிப்பார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு திறமை அவருக்கு. அவருடைய உருவம், முக அமைப்பு உண்மையிலே கடவுள் அவர் கொடுத்த ஒரு கிஃப்ட். ஒரு நடிகனுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண், முகம், பாவனைகள். அந்த வகையில் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். இன்றைய ஒரு மரணம் வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவரது ஆன்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டிக்கிறேன். தென்னிந்திய நடிகர் சார்பாக, தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக தலைவர் nasser அவர்கள் நாங்களாம் வந்து பார்த்துருக்கோம். அவங்க குடும்பத்துக்கு ஆதரவாக நாங்கள் எப்பவும் இருப்போன்றதை இங்கே தெரிவிச்சுக்கிறேன்.
நான் டான்ஸ் மாஸ்டர் செல்வி. இது முன்னாடி என்னோட கெரியர் ஆரம்பித்ததே இவங்க அம்மா கிட்ட இருந்து தான். அவங்க தான் எனக்கு முதல்ல வாய்ப்பை கொடுத்து, அதுலேருந்து அடுத்தது அப்படியே அசிஸ்டண்ட் ஆனேன். அப்படியே அவங்க கூட நிறைய படங்கள் பண்ணி அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். நாங்கள்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி அவங்க கூட. இப்போ நான் டான்ஸ் மாஸ்டர் ஆகி அதுக்கப்புறம் நிறைய நான் ஒரு படங்கள் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் தாயாரை வந்து அப்பப்போ பார்த்துட்டு தான் இருப்போம். இந்த சூழ்நிலையில் அவங்கள பார்க்குறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு புலின்னு சொல்லி தான் எல்லாருமே கேட்டிருப்பாங்க. அந்த புலியை இப்படி பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு கடவுள் தான் அவங்களுக்கு தெம்பு கொடுத்து ஆறுதலாக இருக்கணும் அப்படின்னு கடவுளை பிரார்த்திக்கிறேன் நான்.
அவங்களோட கணவரை பத்தி சொல்லுங்க.
அவர் அங்கிள் வந்து ரொம்ப நல்லவர். அவர் எல்லார்கிட்டேயும் பேஷன்ஸாக நல்லா பேசி என்ன ஒரு கொரியோகிராஃப் ஆக்குனதே அவர் தான். நீ ஏன் சும்மா இருக்க, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சுந்தரகாண்டம் என்னோடய ஃபர்ஸ்ட் மூவிக்கு பாக்கியராஜ் கேட்டப்போ அங்கிள் தான் ஃபஸ்ட்டு நீ போ, நீ போய் மாஸ்டர் ஆவ அப்படின்னு என்னை என்கரேஜ் பண்ணி அனுப்புனார். இப்போ அவர் இல்லைன்னு சொல்கிறது எங்களுக்கு எல்லாமே வருத்தம்.
ரோஜா அம்மா பேசினாங்களா உங்ககிட்ட?
பேசினாங்க, அவங்களுக்கும் ஆறுதல் நான் எனக்கு அவ்வளோ ஆறுதல் சொல்லவும் முடியல. அவங்கள பார்க்கவே என்னால், எனக்கு பேஷன் இல்லை, என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. அவங்கள ஒரு புலி மாதிரி நாங்கள்லாம் பார்த்தோம். எல்லாருக்கும் ஒரு தாயாராக இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு கடவுள் தான் ஆறுதல் சொல்லணும்.
சீனிவாசன் சார் தான் எங்களுடைய கரஸ்பாண்டன்ட் சார். அவருக்கு எங்கள் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீஸ் எல்லாம் ரொம்ப கம்மி, ஃப்ரீ எஜுகேஷன் மாதிரி தான் கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ ஒரு நல்ல மனிதர் அவர். நான் அந்த ஸ்கூலில் படித்து இப்போ ஒரு நல்ல ப்ரொஃபைலில் இருக்கேன். அவங்க சன்னோட பர்த்டே அன்றைக்கி ஸ்கூலுக்கே அவங்க லஞ்ச் கொடுப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு வளர்ந்தோம். நான் எல்கேஜிலேருந்து அந்த ஸ்கூலில் படிச்சிருக்கேன், 12th வரையும்.
சார் வந்து உடைய இழப்பு வந்து எங்களால் கண்டிப்பாக தாங்கவே முடியல. அவர் நிறைய நல்லதெல்லாம் பண்ணியிருக்காரு. நிறைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் இந்த சரௌண்டிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூலில் மட்டும்தான் கம்மி. மற்ற ஸ்கூல்ஸ் கம்பேர் பண்ணும்போது நிறைய இன்டர் ஸ்கூல் எங்கெல்லாம் பசங்கள்லாம் கம்மியாக இருக்காங்களோ அங்கெல்லாம் கொண்டு வந்து சார் கொண்டு வந்து என்ரோல் பண்ணுவார். ஸோ அவரோட இழப்பு வந்து கண்டிப்பாக எங்களால் தாங்கவே முடியல. எங்களுக்காக நிறைய டீச்சர்ஸ்க்காக நிறைய எஃபர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ டீச்சர்ஸோட பசங்களுக்கு கூட நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காரு ஸ்கூலில். ஸோ சாரோட இழப்பு எங்களால் மறக்கவே முடியாது. ஸ்கூலில் வந்து அப்படியே ஆப்போசிட், வில்லன் மாதிரிலாம் அவர் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி தான் இருந்திருக்காரு. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணலாம். டைரெக்டாக வெயிட் பண்ணி வச்சுட்டு ஸ்டாஃப்ஸை வந்து கொஞ்ச நேரம் இருங்க, அந்த டிக்னிட்டிலாம் எதுவும் காட்டாமல் ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் கார்னர் பர்சன் அவர் ஆக்சுவலி. ஸோ சாருடைய இது வந்து எல்லாருக்குமே தெரியும். பட் நாங்கள் அவரோட சாஃப்ட் கார்னர் நிறைய பார்த்துருக்கோம்.
அவர் இறந்தது வந்து பெரிய லாஸ் எங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த ஸ்கூல் சுற்று வட்டாரத்தில் நிறைய பசங்க ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்காங்க. இனி படிக்க போகிற பசங்களுக்கும் கூட அது வந்து பெரிய லாஸ். அதை எப்படி எங்களுக்கு சொல்கிறேனே தெரியல. நாங்கள் டீச்சராக இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் நாங்கள் கொரோனா பீரியடில் வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. சார் வந்து நாங்கள் வீட்டில் இருக்கும்போது ஆன்லைனில் கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணார். நாங்கள் வந்து ஒர்க் பண்ணோம். அப்போ யாருக்குமே சேலரி கொடுக்காம, எந்த ஸ்கூலுமே சேலரி ப்ரொவைட் பண்ணாத போது எங்களுக்கு வந்து சேலரிலாம் ப்ரொவைட் பண்ணார். எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் சார் எங்களை கூப்பிட்டு நல்லா ட்ரீட் பண்ணுவார். இதை எப்படி எங்களுக்கு தாங்கிக்கிறதுன்னு தெரியல.
காலையில் நான் வந்து வாசலை தெளிக்கும்போது எனக்கு காஃபியை கொடுத்துட்டு போய் நீ தெளிமா, அம்மா ஏந்திருக்கல இன்னும் ஏந்து அவங்களுக்கு போய், ஏன்னா நான் அப்போலாம் அவருக்கு காஃபி போட்டு நிறைய கொடுப்பேன். அதனால் நான் காஃபி போட்டு கொடுத்து அவர் குடிச்சிட்டு அவர் குளிச்சுட்டு அம்மா வந்து எழுப்பி அம்மாவுக்கும் காஃபி போட்டு கொடுத்து அம்மா சமைச்சு ஐயாவுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு முன்னெல்லாம் நல்லா இருக்கும் போதெல்லாம் போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ அம்மாவுக்கு முடியலன்றதுனால அம்மா ஸ்கூலுக்கு போகிறதில்ல, ஐயா மட்டும்தான் போவார். இப்போ கொஞ்ச நாளாக அவருக்கும் உடம்பு சரியில்லாதனால ஐயா ஆனால் போகும்போது நல்லா தான் போனார். அவர் சரியாக சாப்பாடு சாப்பிட முடியலன்றதுனால தான் ஹாஸ்பிட்டல்லையாவது சொன்னால் சாப்பிடுவாங்கன்னு இட்டுன்னு போனாங்க. கடைசியில் ஐயா 18 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து, ஆனால் டியூப்பு மூலிமா அவருக்கு சாப்பாடு கொடுத்ததுனால அம்மா இப்போ வந்து ரொம்ப அழுவுறாங்க. என்னையும் இட்டுன்னு போய்டு, என் புள்ளையும் இல்லை, இப்போ அப்பாவும் இல்லை, நான் எப்படி உயிரோடு இருக்கிறது, அதனால் நானும் செத்துடலாண்டின்னு அழுவுறாங்க. நாங்களாம் உங்களுக்கு வந்து இருக்கோம்மா, அப்பா உங்கள் கூட இருக்கார், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அம்மாவை நாங்கள் பார்த்து
வருஷமா நீங்க 10 வருஷமா?
நான் 10 வருஷமாக வேலை செய்கிறேன். 10 வருஷமாக வேலை செய்கிறேம்மா. எங்களுக்கு மனசு சரியில்லை ஐயா. எங்களை ஏன்னா எங்களுக்கு நல்லா செஞ்சிருக்கார் அவர். நாங்கள் பட்னியாக இருக்கக்கூடாது. அவர் பையனுக்கு தோஷத்துக்கெல்லாம் கூட எங்களுக்கு இலை போட்டு நல்லா சாப்பாடு திருப்தியாக சாப்பிட்ணுன்னு சொல்லி எங்களை சாப்பிட வச்சவர். இன்றைக்கி அவர் இல்லைன்றது எங்கள் மனசு கஷ்டமாக இருக்கு.
எல்லா துக்க நிகழ்ச்சிகளிலும் எல்லா சந்தோஷமான நிகழ்வுகளிலும் அவர் வந்து அவர்கள் வீட்டில் இருக்கிறது போல் எங்கள் வீட்டில் வந்து எங்களை அரவணைத்து செல்வாங்க. அது மாத்திரமல்ல, பள்ளிக்கூடத்தில் அதனுடைய அதாவது அது பள்ளிக்கூடத்தில் நடத்துகிற விதங்கள், பள்ளிக்கூடத்தை அதாவது அவங்க வழிநடத்தி செல்கிற விதமெல்லாம் எங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும். அது மாத்திரமல்ல, அவருடைய ஒழுக்க நெறிகள், அவங்களுடைய பல குணாதிசயங்களை நாங்கள் இன்றைக்கு அதை பின்பற்ற வேண்டிய ஒரு கால கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படிப்பட்டதான் அவர்கள் ஒழுக்கத்திலையும் மற்றும் தலை சிறந்த ஒரு கல்வி நிறுவனராக நாங்கள் பார்க்குறோம். இன்றைக்கு அவர்கள் எங்கள் மத்தியில் இல்லை. அது எங்களுக்கு எங்கள் சத்யா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியர்களுக்கு எல்லாருக்கும் மிகுந்த துக்கமாக இருந்தாலும் அவர்கள் வயது மூப்பின் அடிப்படையில் இன்றைக்கு ஆண்டவருக்குள்ளாக இறைவனடி சேர்ந்திருக்கிறார்கள் என்பதில் நாங்கள் அந்த துக்கத்தை மீறி நாங்கள் அதாவது அதை ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு கடவுள் வந்து எங்களுக்கு மனநிலைமை கொடுத்திருக்கிறார். இன்னும் அவர்கள் ஆரம்பித்த இந்த நிறுவனம் இன்னும் பல ஆண்டுகள் இன்னும் பல மாணவர்களை நல்ல ஒழுக்கத்தில் உள்ள மாணவர்களாகவும் மற்றும் தலை சிறந்த மாணவர்களாக உருவாக்குவதற்கு அந்த கல்வி நிறுவனம் மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி இந்த நாளில் கூட நாங்களும் அதற்கு ஒத்துழைப்பாக இருப்போம் என்று சொல்லி ஆசிரியர்கள் சார்பாகவும் மற்றும் மேனேஜ்மெண்ட் சார்பாகவும் நாங்கள் உறுதி கூறுகிறோம். ரொம்ப நன்றி.